அன்பர்களே, இன்று திங்கட்கிழமை கல்பாத்தி ஸ்ரீ காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு செல்கிறோம். கேரள மாநிலம் பாலக்காடு அருகில் உள்ள கல்பாத்தி என்னும் ஊரில் இந்த கோவில் அமைந்துள்ளது. காசியில் பாதி கல்பாத்தி என்பது பழமொழி. காசியில் உள்ள விஸ்வநாதரை வணங்கினால் கிடைக்கும் பலன்களில் பாதி பலன்களை இந்த கோவில் தரும். கேரளாவில் கொல்லங்கோடு என்னும் ஊரில் வசித்தவர் லக்ஷ்மி அம்மாள். அங்கு தன் முன்னோர்கள் வழிபட்டு வந்த மாயூரம் மயூரநாத சுவாமி கோவிலை போன்று ஒரு சிவன் கோவிலை கட்ட ஆசை கொண்டார். வயதான காலத்தில் அவர் காசிக்கு சென்று அங்கிருந்து ஒரு பானலிங்கத்தை கொண்டு வந்தார். அவர் வரும் வழியில் உள்ள நதிக்கரையில் தங்கி அந்த லிங்கத்தை வைத்து பூஜை செய்து வழிபட்டு வந்தார். அவர் பாலக்காடு அருகில் உள்ள கல்பாத்தி என்னுமிடத்தில் அங்குள்ள நிலா ஆற்றங்கரை பானலிங்கத்தை வைத்துவிட்டு குளிக்கச் சென்றார். பின்னர் வழக்கம் போல சிவலிங்கத்தை பூஜை செய்து அந்த சிவலிங்கத்தை எடுக்க முயன்றார். ஆனால் லிங்கத்தை நகர்த்தக்கூட இயலவில்லை. தான் கொண்டு வந்த சிவலிங்கம் கோவில் கொள்ள வேண்டிய இடத்தை தேர்வு செய்து விட்டதை உணர்ந்து அங்கேயே கோவில் கட்ட முடிவு செய்தார். அந்த பகுதியை ஆண்ட இட்டி சோம்பி அச்சன் என்னும் அரசரிடம் தன்னுடைய விருப்பத்தை கூறினாள். தான் கோவில் கட்ட சேர்த்து வைத்திருந்த ஆயிரத்தி முன்னூத்தி இருபது பொற்காசுகளையும் அரசரிடம் வழங்கினார். அரசரும் அந்த வேண்டுகோளை ஏற்று அங்கு சிவன் கோயிலை கட்ட நிலங்களை தானமாக வழங்கி கோவில் மேற்பார்வை பணிகளுக்காக சோமசுந்தர குருக்கள் என்னும் சேகரவர்மா என்பவரையும் நியமித்தார். லக்ஷ்மி அம்மாள் காசியில் கொண்டு வந்த லிங்கத்திற்கு காசி விஸ்வநாதர் என பெயர் சூட்டினர். பின்னர் விசாலாட்சி அம்பாள் சன்னதியையும் அமைத்தனர். தரை மட்டத்திலிருந்து தாழ்வாக இருக்கும் இடத்தில் கருங்கற்களை கொண்டு ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. தெற்கு மற்றும் கிழக்கு திசைகளில் பதினெட்டு படிகள் கீழிறங்கி செல்லும்படி உள்ளது. இந்த கோவில் பள்ளத்தில் இருப்பதால் குண்டுக்குள்ளே கோவில் என்னும் பொருள் தரும் குண்டம்பலம் எனப்படுகிறது. காசி விஸ்வநாதர் கிழக்கு நோக்கியும் அம்பாள் விசாலாட்சி தெற்கு நோக்கியும் உள்ளனர். கோவில் வளாகத்தில் மகா கணபதி, தட்சிணாமூர்த்தி, கங்காதரர், வள்ளி தெய்வயானியுடன் சுப்பிரமணியர், சண்டிகேசர், நடராஜர், சூரியன், மனைவியரோடு நவகிரகங்கள், நாக தேவதைகள், ராகு கேது சன்னதிகள் உள்ளன. இக்கோவிலில் நாள்தோறும் காலையில் நடைபெறும் மிருத்யுஞ்ச ஹோமத்தில் கலந்து கொண்டு வழிபட்டால் உடல் நலம், ஆயுள் பலம், நல்வாழ்வு போன்றவை கிட்டிடும். ராகு கேது தோஷம் நீங்கிட ராகு கேது சன்னதியில் பால், மஞ்சள் பொடி அபிஷேகம் வைத்து செய்து வழிபடுகின்றனர். மேலும் இச்சன்னதியில் வெள்ளி நாகர், வெள்ளியில் ஆகிய முட்டைகள், புற்றுநோய் போன்றவற்றைகளை காணிக்கையாக புற்று போன்றவைகளை காணிக்கையாக வைத்து வழிபடுகிறார்கள். ஆலயத்தில் சிவனுக்குரிய அனைத்து நாட்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. ஐப்பசி மாதம் கடைசி பத்து நாட்கள் தேர் திருவிழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மகாமக நாளில் மகாமக திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. இங்கு நடைபெறும் பள்ளியறை பூஜை மிகவும் சிறப்புடையது. காசி சென்று வரும் பலன்களில் பாதி பலனை தரும் கல்பாத்தி ஸ்ரீ காசி விஸ்வநாதர் விசாலாட்சியை போற்றி வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.